Hello friends, welcome to Political Pattarai. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரதுனால எல்லா கட்சிகளுமே கூட்டணி இறுதி செய்கிற வேலையில மும்முரமாக இருக்காங்க. ஒரு பக்கம் அதிமுக கூட்டணியில் எந்த கட்சி வருவாங்க, யார் கூட கூட்டணி வைப்பாங்கன்றது இன்னும் முடியாத சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி பாஜக கூட்டணியிலும் இதே நிலைமை தான் நீடிக்குது. பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள்லாம் அதிமுக கூட டிராவல் பண்ணலாமா இல்லை பிஜேபி கூட்டணிக்கு போகலாமான்றதுல டைலமாலே சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் திமுக கூட்டணியில் கிட்டத்தட்ட வேட்பாளர் லிஸ்ட் வரைக்குமே போயிட்டாங்கன்னு தகவல் வருது. அப்படி திமுக கூட்டணியில் இருக்க முக்கிய கட்சியான விடுதலை சிறுத்தைகள் எத்தனை தொகுதியில் போட்டியிடுறாங்க, அவங்க ஆசைப்படுற தொகுதிகள் என்னென்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
Politics பேசுறான், Politics, பரதேசி பசங்க Politics.
முதல்ல விசிகாவோட தேர்தல் வரலாறு பற்றி பார்ப்போம். அவங்க முதன் முதலாக தொண்ணூத்தொன்பது நடந்த பாராளுமன்ற தேர்தலில் திரு ஜி கே மூப்பனார் தலைமையிலான தமாக கூட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்கிறாங்க. அந்த தேர்தலில் ரெண்டு தொகுதிகளை நின்னாங்க, ரெண்டு தொகுதியிலுமே தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி நாலுல பல கட்சிகள் இணைந்த ஒரு கூட்டணியான மக்கள் கூட்டணி என்ற பேர்ல நின்னாங்க. அந்த தேர்தலில் எட்டு தொகுதி வரைக்கும் அவங்க போட்டியிட்டாலும் எட்டு தொகுதியிலுமே தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திச்சது விசிகா. இதுல விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் ரெண்டு தொகுதியில போட்டியிட்டாங்க விசிகா. இதுல சிதம்பரம் தொகுதியில திரு திருமாவளவன் அவர்கள் முதல் முறையாக வெற்றி பெறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் தான் விசிகா முதல் முறையாக வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்குள்ளே நுழையிறாங்க. இன்னொரு தொகுதியான விழுப்புரம் தொகுதியில விசிகா தோல்வி அடைஞ்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலிலும் இதே திமுக காங்கிரஸ் கூட்டணியில போட்டியிட்ட விசிகா சிதம்பரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய தொகுதிகளை போட்டிட்டாங்க. அந்த ரெண்டு தொகுதியிலுமே தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்லையும் திமுக காங்கிரஸ் கூட்டணியிலே போட்டிட்டாங்க விடுதலை சிறுத்தைகள். அதுல விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் தொகுதியில நின்னாங்க. இதுல சிதம்பரம் தொகுதியில திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்திலையும், விழுப்புரம் தொகுதியில திரு ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்திலையும் போட்டியிட்டாங்க. ரெண்டு தொகுதியிலுமே வெற்றி பெற்றாங்க. ஸோ கடந்த மூன்று தேர்தலாவே இவங்க ரெண்டு தொகுதிகளில் தான் போட்டியிடுறாங்க. அதனால இந்த முறை குறைந்தபட்சம் நான்கு தொகுதியிலாவது போட்டியிடணும்னு இவங்க ஆசைப்படுறாங்க. அந்த நான்கு தொகுதியில ஒரு தொகுதி பொது தொகுதியா வேணும்னு கேட்கறாங்க. வழக்கமா விசிகானாலே தனி தொகுதியில தான் நிப்பாங்க, ஜெயிப்பாங்கன்றதை மாத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் ரெண்டு பொது தொகுதியில் நின்று வெற்றி பெற்றாங்க விசிகா. அதனால நாடாளுமன்ற தேர்தலையும் எங்களால பொது தொகுதியில வெற்றி பெற முடியும்னு அவங்க நம்புறதால அது ஒரு கோரிக்கையா திமுக கிட்ட வச்சிருக்காங்க. சரி, அப்படி அவங்க என்னென்ன தொகுதிகளை எதிர்பார்க்கறாங்கன்னு பாத்தீங்கன்னா சிதம்பரம், விழுப்புரம் ரெண்டு தொகுதிகள் முக்கியமா எதிர்பார்க்கறாங்க. அது ரெண்டுமே இவங்க சிட்டிங் எம்பியா இருக்க தொகுதிகள். சிதம்பரத்துல விரு திருமாவளவன் அவர்களும் விழுப்புரத்துல திரு ரவிக்குமார் அவர்களும் எம்பியா இருக்காங்க. அது போக திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய ரெண்டு தொகுதிகளையும் கேட்கறாங்க. ஆக மொத்தம் நான்கு தனி தொகுதிகள், இதுல மூன்று தொகுதிகளாவது வேணும்னு கேட்டிருக்காங்க. இது போக பெரம்பலூர் அல்லது கள்ளக்குறிச்சி ரெண்டு பொது தொகுதிகளை ஒரு தொகுதி எங்களுக்கு வேணும்னு கேட்டிருக்காங்க. மொத்தமா மூன்று தனி தொகுதிகளும் ஒரு பொது தொகுதியும் சேர்த்து நான்கு தொகுதி வேணும்னு திமுக கிட்ட கேட்டிருக்காங்க. அந்த நான்கு தொகுதியிலுமே தனிச்சின்னத்துல நிக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா திமுக சைட்ல உங்களுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிற தொகுதிகள் என்னமோ ரெண்டே ரெண்டு தொகுதி தான். அந்த ரெண்டு தொகுதியில ஒரு தொகுதியில உதயசூரியன்ல நிக்கணுன்ற கண்டிஷனோட. ஸோ விடுதலை சிறுத்தைகள் கேட்குற மாதிரி தனிச்சின்னம் பிளஸ் நான்கு தொகுதிகள் தருவாங்களா, இல்லை திமுக சொல்ற மாதிரி ரெண்டு தொகுதி பிளஸ் உதயசூரியன்ல தான் நிற்கணுன்ற கண்டிஷனோட ஏற்றுட்டு போவாங்களான்றது இன்னும் ரெண்டு மூணு நாளில் தொகுதி பங்கீடு முடியும் போது நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதை பற்றி மற்ற விவரங்களை அடுத்த வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். Thank you.